ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, உன்னுடைய வாழ்க்கை கோபுரம் போல் உயர வேண்டும் என்று என்னிடம் வந்து கேட்டாயல்லவா? தஞ்சை பெருவுடையார் கோவில் கற்றுத்தரும் பாடத்தினை நீ அறிவாயா? உன் வாழ்க்கை அந்த கோபுரத்தை போல உயர வேண்டும், அப்படித்தானே? அதுதானே உன்னுடைய விருப்பம். கோபுரம் உயர வேண்டுமானால் அடிப்படை மிக அகலமாகவும் ஆழமானதாகவும் போட வேண்டும். அதுபோல உன் வாழ்க்கை சமுதாயத்தை நோக்கி விரிந்ததாகவும் அன்பின் ஆழம்பட்டதாகவும் அமைய வேண்டும். அந்த கோபுரத்தின் உச்சி கலசத்தின் நிழல் பூமியில் விழாது. உன் வாழ்க்கையின் உச்சி செல்வம், கலசம், புகழ். இவை உன்மேல், உன்னை சுற்றியிருப்பவர்கள் மேல் நிழலாக விழுந்துவிடக்கூடாது. அப்படித்தானே தங்கமே? உன்னை செல்வத்தாலும் புகழாலும் வரும் செருக்கிலிருந்து நீதான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே செல்வமும் புகழும் வந்துவிட்டால் வாழ்க்கையில் நீ என்ன செய்வாய்? தற்பெருமை உன்னிடம் வந்துவிடும். அதனால் வாழ்க்கையில் கஷ்டங்களும் உன்னை சுற்றி வரும். அதனால் செல்வத்தாலும் புகழாலும் வரும் செருக்கை நீ எப்பொழுதுமே உன்னிடம் வைத்துவிடக்கூடாது. வாழ்க்கையின் வெற்றிக்குரிய ஆழமான அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உயரிய குறிக்கோளினை ஏற்று நீதான் வாழ வேண்டும். சமுதாய மனிதனாக வாழ வேண்டும். செல்வமும் புகழும் உன்னை கெடுத்திடா வண்ணம் அடக்கத்தை உன்னிடம் நீதான் வைத்து கொள்ள வேண்டும் தங்கமே. கணக்கில் பூஜ்ஜியத்திற்கும் மதிப்பு உண்டு. உனக்கு தெரியுமா? ஆம் தங்கமே, தெரியும். அப்படித்தானே நீயும் என்னிடம் வந்து பேசினாய்? அம்மா, ஒரு சாதாரண பூஜ்ஜியம் ஒன்றுக்கு பின் வருமானால் எண்ணிக்கையை பன்மடங்கு பெருக்கி காட்டுகிறது. நான் ஒரு பூஜ்ஜியமானாலும் உனக்கு பின்னால் என்றால் எவ்வளவு மதிப்பு, பெருமை. அப்படித்தானே அம்மா? அருள் கூர்ந்து நீ எப்போதும் எனக்கு முன்னால் இடக்கைபுறமாக நின்றருள் செய்ய வேண்டும். உன்னை சார்ந்து உன் வலப்பக்கத்தில் பூஜ்ஜியமாக நான் இருப்பேன். இதுவே போதும் அம்மா. நான் பூஜ்ஜியமாவது எளிதான காரியமா? இல்லையே. ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள், ஆசைகள், விருப்பு வெறுப்புகள் இவ்வளவையும் நான் தொலைத்து பூஜ்ஜியமாவது எப்போது? இப்பிறப்பில் நடக்குமா? நடக்காதா? இது என்ன ஜோசியமா? உன்னுடைய கருணை இருந்தால் மட்டும்தானே நடக்கும். அம்மா, நீ என் மனத்துள் வீச்சு எறிந்து ஒவ்வொரு நாளும் குடிகொண்டிருக்கின்றாய். நீ எழுந்தருளிய உடனேயே கதிரவன் ஒளி கண்ட பனித்துளி போல என் மனதிற்குள் ஒன்றாக குடித்தனமாக புகுந்து காலப்போக்கில் ஆதிபத்தியம் செய்த ஆசைகள் அனைத்தும் அகன்று போகும். அம்மா, என் மனக்கோயிலுள் எழுந்தருள்க, என்னை பூஜ்ஜியமாக்குக. எனக்கு முன்னிருந்து எனக்கு பூஜ்ஜியத்தின் மதிப்பை நீங்கள்தான் தந்தருள வேண்டும். அம்மா, நான் பூஜ்ஜியம், எனக்கு முன் நிற்கும் ஒன்று நீ என்று என்னிடம் வந்து உன் மனதில் உள்ள ஆதங்கத்தை கொட்டி தீர்த்து விட்டாய். கவலைப்படாதே தங்கமே, உடைய வாழ்க்கை நிச்சயமாக கோபுரம் போல உயரும். அதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உனக்கு நான் சொல்லிவிட்டேன். வாழ்க்கையில் தன்னடக்கம் மிகவும் முக்கியம்.
தற்பெருமை பேசக்கூடாது. நீ எவ்வளவு உயரமான இடத்தில் இருந்தால் கூட எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தை மறக்கக்கூடாது. கஷ்டத்தை திரும்பி பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை உன்னால் உணர முடியும். இன்று நீ நன்றாக இருக்கிறாய் என்றால் அதற்கு காரணம் நீ பட்ட கஷ்டம்தான். அதனால் கஷ்டப்பட்டவர்களுக்கு நீ உதவ வேண்டும். யார் மனதையும் காயப்படுத்தும்படி நீ பேசக்கூடாது. யார் மனதையும் நீ துன்புறுத்தக்கூடாது. அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கும்படி நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை மகிழ்ச்சியாக நீ பார்த்து கொண்டால் உன்னுடைய மகிழ்ச்சியை நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே.